நாங்கள் உள்ளூராட்சி தேர்தலில் வடமாகாணம் ஃபுல்லாக போட்டியிட போகிறோம், போட்டியிடுறோம்.
ஓகே.
இதால வந்து மற்றவர்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப டாக்டர் பதவியில இருக்கிறதும் இல்லாம போறதை பற்றி எந்த ஆட்சியும் அவைக்கு தேவையில்லை. அப்ப ரெண்டே ரெண்டு பேர் தான் தகுதியானார். ஒன்று இளஞ்செழியன், நீதிபதி ஐயா இளஞ்செழியனும், மற்றது டாக்டர் அர்ச்சுனா.
வணக்கம். இப்போ அவசரமான ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, டாக்டர் அந்த பதவி விலகிற தொடர்பாக ஏகப்பட்ட விமர்சனங்கள் போய்கொண்டிருக்கு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? முதலாவதா சொல்லுங்க அதை.
பதவி விலகுற பிரச்சனை அது மாகாண சபை தேர்தல் வரைக்குள்ளதான் அது பதவி விலகுறதை பற்றி கேட்கிறது. அது ஒன்றும் புதிய செய்தியே கிடையாது. அது வந்து ஒரு தேவையற்ற செய்தி என்ன நினைக்கிறேன். அதை வந்து மாகாண சபை தேர்தல் வரைக்குள்ள தான் வந்து அதை ஏற்கனவே உங்களுக்கு முதலே அந்த தகவல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இப்போ மாகாண சபை தேர்தல் வரும்போது தான் வடமாநில முதலமைச்சர் போட்டியிடக்குள்ள கௌசல்யாவுக்கு வந்து ரெண்டாவது விருப்பு வாக்கு இருக்கிறதால கௌசல்யா வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்கி போட்டு தான் ரிசைன் பண்ணி கொண்டு அது முதலே ஒரு இருந்த கதை, இது புதிய கதையே கிடையாது.
அப்ப இவர் இப்ப 2.5 வருஷத்துக்கு பிறகு தான் அந்த விலத்துற சம்பந்தமா சொல்லி இருந்தவர். இப்ப முன்கூட்டியே அது சம்பந்தமா பேசுறதுக்கான காரணம் என்ன?
முன்கூட்டியே இப்போ அனைவரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு கடைசி அல்ல அடுத்த ஆண்டு முதல் மாதங்கள்ல அந்த உள்ள மாகாண சபை தேர்தல் நடக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
அப்ப அதை பார்க்கக்குள்ள வந்து அது குறுகிய காலம் தானே இருக்குது.
ஓகே.
அந்த குறுகிய காலத்துக்காக ஒரு வடமாகாண தேர்தலை வந்து தேர்தல் ஆணையம் அறிவிச்சுன்னு சொன்னா அவர் அந்த நடவடிக்கை செய்வார். அது அதில் ஒன்றும் பெரிய இப்போ யாரும் வந்து இதை விமர்சிக்கிறதுக்கோ இல்லாட்டில் அதை பற்றி கதைக்கிறதுக்கு எந்த பெரிய விடயமா எனக்கு தெரியல.
அரசியலுக்கு விளத்துற ஐடியாவும் இருக்கா அவருக்கு? இல்லையா?
இல்லை, அவருக்கு அப்படியான ஐடியாவும் கிடையாது, அப்படியான நோக்கமும் இல்லை. அவர் வந்து இன்றைக்கு உலக வாழ் தமிழ் மக்களுடைய ஏக ஆதரவோடு தான் இன்றைக்கு அவர் இது போய்கொண்டிருக்கு.
ஓஹோ.
இன்னும் இன்னும் இப்போ அவருடைய ஆதரவு பெருகி கொண்டு போது வெளிநாட்டில் இருக்கிற சமுதாயங்கள் எங்களோட மக்கள் வந்து இந்த சகல உதவிகளும் அவருக்கு செய்யறது தயாராக இருக்கிறார்.
ஓ.
அதால் அவர் இந்த அரசியலை விட்டு விலகுறதோ அதை பற்றியான கதையெல்லாம் ஒரு வதந்தி. அதாவது
மற்றது உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுறதுக்கான இப்ப கட்சி பதிவு மேற்கொள்ற நடவடிக்கை நடைபெறுதா இல்ல?
நடந்து
இது குறிப்பிட்ட தேதி வழங்கப்பட்டிருக்கு தேர்தல் ஆணையத்தால், அது உண்மையா?
என்ன தேதி
இந்த கட்சியை பதிவு செய்யறதுக்கு
கட்சி வந்து இப்ப தேர்தல் ஆணையத்துல வந்து இந்த கட்சியை பதிவுறதுக்கு எப்படி ஒரு வருஷத்துக்கிட்ட ஆகும். அது இப்ப கட்சி தொடங்கி இப்ப கிட்ட இந்த சுயேட்சை சின்னம் தொடங்கி இன்றைக்கு 6 மாசம் கடந்துட்டு.
ஓகே. ஓகே.
அதுக்கான நடவடிக்கை அனைத்தும் அவர் செய்து கொண்டு அதுக்கான அலுவலை அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். அதுல எந்த ஐயப்பாடும் இல்லை. இதுல சில பேர் வந்து இப்ப இங்க இருக்கிற சில தமிழ் எதிர்கட்சிகள் வந்து அந்த சின்னத்தை போட்டு விழா பண்ணணும் என்று குழப்பகரமான வேலைகளுக்கு அவை எதுவும் செய்யலாமே ஒழிய மற்ற மொழியில் எங்கட நடவடிக்கை அது எந்த விதமான பிரச்சனைகளும் முன்னோக்கி தான் போய் கொண்டிருக்கு.
ஓ. சில நபர்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும் என்னன்னு சொன்னா, இந்த நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று இருக்குல்ல இந்த MP பதவி தொடர்பாக, அதற்காகத்தான் நேரத்துக்கு அவர் பதவி விலக போறோம்னு சொல்லி கருத்து வைக்கிறாங்க.
ஓ.
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
நீதிமன்ற வழக்கு அவர் பதவி விலக அதுக்காக பதவி விலக தேவையில்லை. ஏன்னு சொன்னா அரசாங்க முத்து சீலோட வந்து அவருக்கு எந்த அரசாங்க வேலை வாய்ப்பும் இல்லை என்று பிராங்க் பண்ணி கொடுத்துருக்கு.
ஓகே.
அவர் அந்த ஆதாரம் வச்சிருக்கிறார். அந்த வழக்குக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஓகே.
அது நீதிமன்ற வழக்குகள் வந்து அது நீதிமன்றம் பார்க்கணும்.
ஓகே.
அப்ப இதால வந்து மற்றவர்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப டாக்டர் பதவியில இருக்கிறதும் இல்லாம போறதை பற்றி எந்த ஆட்சியும் அவைக்கு தேவையில்லை.
ஓ,
இப்ப மற்றவர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா டாக்டருடைய ஆதரவு வந்து பெருகி கொண்டு போறதால அவருக்கு ஒரு ஐயப்பாடு. அப்ப ஐயப்பாடை விட அவர் எந்த விதத்துல ஒரு விமர்சிக்கலாம், எந்த இடத்துல அவர் அவருக்கு கூடாத இதால தட்டி கழிக்கலாம், மக்களை குழப்பலாம்னு பார்க்கணும். மக்கள் தெளிவாக தான் இருக்காரு.
நிச்சயமா இது வந்து ஒரு கேள்வி வந்து நிச்சயம் முக்கிய கேள்வியில நான் எழுப்புறேன். ஏன்னு சொன்னா இன்னொன்று வந்து இப்ப தற்செயலாக இவர் வந்து தன்னோட MP பதவியை ராஜினாமா பண்ணிட்டு கௌசல்யா அவர்களுக்கு கொடுக்க முற்பட்டால் வந்து சில வேளைகள்ல வந்து சங்கு கட்சிக்கு அந்த சீட் போகும்னு சொல்றாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இல்ல இல்ல, இது எங்கட ஊசி சின்னத்தில சுயேட்சை குழு 17 ஊசி சின்னத்துல போட்டிட்டு ஆக்கள் இருப்பு வாக்குன்ற இதைத்தான் நாங்கள் பார்ப்போம்.
ரைட்டு.
நாங்கள் அவை இந்த MP பதவி டாக்டருக்கு முதலாவது விருப்பாக கூட கிடைச்சபடியே டாக்டருக்கு கிடைச்சிருக்கு.
ஓகே.
இப்போ ரெண்டாவது 15,000 மேற்பட்ட விருப்பு வாக்கு அவன் கிடைச்சிருக்கு.
ஓகே.
இப்போ கட்சி சார்புக்கெல்லாம் பார்க்குறது சங்குக்கு கொடுக்க வேண்டிய சங்குக்கு மக்கள் தேர்ந்தெடுத்தவை இல்லையே. இது எங்கட சின்னத்துல எங்கட சின்னத்துக்காக மக்கள் போட்ட ஓட்டு.
சரி.
அப்ப ரெண்டாவது இடத்துல இருக்கிறது கௌசல்யா.
ஓகே.
அப்ப நாங்கள் அது கௌசல்யாவுக்கு போக முடியும். மற்ற சங்க சின்ன மாமூலுக்கு சங்க சின்னத்துக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. இது எங்களுக்கு மக்கள் எங்களுக்கு நம்பி வாக்களிக்கிறது. இப்போ வடமாகாண சபை தேர்தல் ஆணையம் அறிவித்தால் இந்த நடவடிக்கை அது இயல்பான நடவடிக்கை. அது நாங்கள் வடமாகாண சபை முக்கியமான பார்லிமெண்ட்ல போய் நாங்கள் எதிர்த்து கேள்வி கேட்கலாமே ஒழிய வடமாகாண சபை தேர்தல்ன்றது எங்களோட வடமாகாணத்துக்கு மிக முக்கியமான ஒரு பதவி.
இயல்பான.
அந்த பதவியை இப்ப இருக்கிறதுக்குள்ள நாங்கள் பார்ப்போம். ரெண்டே ரெண்டு பேர் தான் தகுதியானார். ஒன்று இளஞ்செழியன், நீதிபதி ஐயா இளஞ்செழியனும், மற்றது டாக்டர் அர்ஜுன். இவர் ரெண்டு பேரையும் தவிர வேற யாரும் தகுதியானவர்கள் கிடையாது. இப்ப முன்னாள் வடமாகாண முதலமைச்சர் விக்னேஸ்வரனை பார்த்தீங்களா?
ம்.
என்ன செய்தவர்? மக்களுக்கு என்ன செய்தவர்? ஒன்றுமே செய்யல. அப்ப இது வந்து இப்ப அதான் சொன்னேன் உங்களுக்கு, இப்ப தான் சொல்றேன், மக்களுக்கு ஒரு உண்மையை வெளிவிட வேண்டியது ஒரு கட்டாயத்துல நான் இருக்கிறேன்னு சொன்னா, இவ்வளவு 16 ஆண்டு காலமும் புலம்பெயர்ந்த சமுதாயோட காசுகளை வேண்டி தங்க தங்களோட குடும்பங்களையும் தங்க தங்களோட சுகபோக வாழ்க்கைக்கும் வாழ்ந்துட்டாங்க.
ம்.
இப்ப வெளிநாட்டுல இருக்கிற மக்கள், எங்களோட மக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், இந்த பழைய அரசியல்வாதிகள் வேண்டாம், இந்த புதிய அரசியல் பாதியை முன்னேற்றகரமாக கொண்டு போங்கோ, எங்களால் என்ற முழு உதவியும் செய்து இங்க இருக்கிற மக்களுடைய அனைத்து வாழ்வாதாரம், கல்வி, சுகாதாரம் அபிவிருத்திக்கு நாங்கள் உதவி செய்யும்.
ம். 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 ம்.
அப்ப இதுல இருந்து இந்த கட்சி இந்த மற்ற கட்சிகளுக்கு வந்து இனி வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம்.
ஏன்னா அவங்க எல்லாம் என்னென்ன வேலைகள் செய்யணுமோ எங்களை வித்து பிழைச்சிட்டாங்க.
ஓ.
எங்களை வித்து பிழைச்சிட்டாங்க. இன்றைக்கு ஒரு அபிவிருத்தி நிதி வருதுன்னு சொன்னா அந்த நிதியை திருப்பி அனுப்புறது, அங்க கொமிஷன் வாங்குறது, ஒரு அங்க போய் வெளிநாட்டுக்கார கேட்கறது, எங்களுக்கு அரசாங்கம் ஒன்றும் தெரியுது இல்லை தாண்டு கேட்கறது, அவங்க நம்பி கொடுக்குறது. என்னதுக்காண்டி? இங்க இருக்கிற மக்களுக்காக. இவங்க என்ன செய்றாங்க? அங்க ஒரு நாட்டுக்கு இல்லை. அப்ப இது இவங்களோட ஐயப்பாடு கேள்வி எல்லாம் உங்களுக்கு தேவை. நான் உங்களுக்கு சுவரா சொல்றேன்.
ஓ.
நாங்கள் உள்ளூராட்சி தேர்தலில் வடமாகாணம் ஃபுல்லா போட்டியிட போகிறோம், போட்டியிடுறோம்.
ஓகே.
சரிதானே? அதுல எந்த
அதோட இந்த கேள்வியும் கேட்டுறேன். என்னன்னு சொன்னா சில கேள்விகள் எழும்புது. என்னன்னு சொன்னா டாக்டர் வந்து கட்சியை பதிவு செய்யறதுக்கு பயப்படுறான்னு சொல்லி, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அப்படி இல்லை. டாக்டர் கதை இவைக்கு சொல்லி போட்டா சொல்றேன் டாக்டர். இப்ப இவை இந்த கேள்வி எழுப்புறாக்களுக்கும் சரி, அந்த அரசியல்வாதிகளுக்கும் சரி, நான் சொல்றேன்னு சொன்னா எங்கட வீட்டு நிர்வாகத்தை நாங்கள் பார்த்துக் கொள்ளுவோம்.
ஓ.
பக்கத்து வீட்டுக்காரன் நிர்வாகம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. எங்கட கட்சி எங்கட நடவடிக்கை அதில் நாங்கள் பார்த்துக் கொள்ளுவோம். இப்ப கட்சி பதிவு செய்யணும்னு சொன்னா அது தேர்தல் ஆணையம் அதுக்கு என்ன சொல்லுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போகத்தான் போகணும். அப்ப இந்த கட்சியை பதிவு செய்யறது சரி, இப்ப ஒரு வருஷம் செல்லும் கட்சி பதிவுன்னு சொன்னா இந்த சின்னத்துல போட்டிடுறதுக்கு தேர்தல் ஆணையத்தை நாங்கள் அனுமதி கேட்கிறோம்.
ம்.
இது ஜனநாயக நாட்டுல இந்த தேர்தல் ஆணையம் அந்த அனுமதியை கொடுக்க போகுது.
ம்.
இதால இவைக்கு எதுவும் பிரச்சனையா? ஏன் நீங்கள் இவரை கண்டு பயப்படுறீங்க? ஏன் இவரை கண்டு நீங்க ஐயப்படுறீங்க? ஏன் இல்லை இவரையே தூக்கி காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க? உங்களுக்கு தேவையில்லையே. மக்களுக்கு அவன் பணி செய்ய வந்திருக்கிறான்.
ம்.
மக்கள் அதை நம்பி அவன் சும்மா ஒரு மக்களை பணி செய்யணும்னு சும்மா யாரும் வரலாமா? வேற இல்லை, மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கு.
ம்.
அப்ப இதை வந்து இவங்கள விமர்சனங்களும் எங்களுக்கு தேவையும் இல்லை, இவங்களோட கதையும் எங்களுக்கு தேவையில்லை. புதிய பாதையில நாங்கள் பயணிக்கிறோம். இந்த புதிய பாதைக்கு மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு மேன்மேலும் வளர்ந்து கொண்டுதான் வருகிறது.
இறுதியான ஒரு கேள்வி, டாக்டர் சமீபத்தில் சந்திச்சிங்களா?
நான் டாக்டரை வந்து சந்திக்கிறேன்னு சொன்னா அவர் பார்லிமெண்ட்ல வந்து இப்ப நிற்கிறபடியே அநேகமா வந்து நாங்கள் 20ஆம் தேதி போலதான் அவரை சந்திக்கலாம்.
பேசின மாதிரி எதுவும்?
இல்லை, நான் அதை எனக்கு தேவை இருந்தால் நான் அதை பேசியிருப்பேன். தேவை இப்போதைக்கு நாங்கள் எங்கிற வேலையை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம் தானே.
ஓகே.
அப்ப அதால அவர் இடையூறு பண்ண நாங்கள் விரும்ப இல்லை.
ஓகே.
அது தேவைப்பட்டா பேசுவோம், அது வேற பிரச்சனை. மற்றபடி இது நீங்க வேற ஒன்றுக்கும் மையப்பட தேவையில்லை. இவங்கள்ட்ட கதைகள் விமர்சனங்கள்லாம் எங்களுக்கு தேவையில்லை. இப்ப ஒருவனை வந்து நீங்கள் செய்யணும் அல்லது செய்யறவனை விடவும். சரிதானே? அவரை பற்றி இவங்களுக்கு கதைக்கிறதுக்கு எந்த இது என்ன, அவருக்கு நல்ல ஒரு மருத்துவர் படிச்சிருக்கிறார், 3 மொழி தெரியும். இன்றைக்கு பார்லிமெண்ட்ல வந்து என்னென்ன விதமாக ஒரு புள்ளி விவரத்தோட இந்த அபிவிருத்தி திட்டங்களை வெளியிட்ட சம்பவத்துல இது நீங்கள் பார்த்துருப்பீங்க. புள்ளி இது வரைக்கும் எவருமே அந்த பார்லிமெண்ட்ல செய்தது கிடையாது.
ம்.
எவருமே பார்லிமெண்ட்ல செய்தது கிடையாது. எல்லாம் மக்களுக்கு நன்மையே கிடைக்கும். வேற என்ன இருக்கு?
நிச்சயமா இந்த நேரத்தில் உண்மையாக ஒரு இது முக்கியமான கேள்விகள் அனைத்தையும் நீங்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.